தொழுகையை அதன் நேரத்தில் தொழுவதாகும் என்ன கேள்வி கேட்கப்படுகிறது அமல்களில் இஸ்லாமில் சிறந்தது எது அமல்களில் மிகச் சிறந்த அமல் எது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவதாகும் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதாகும் தும்மல் ஜிஹாது இல்லா பிறகு அல்லாஹுடைய பாதையில் போர் செய்வதாகும் கண்ணியத்துக்குரியவர்களில் அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தையை கவனியுங்கள் ஜிஹாதுக்கு முன்னதாக பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு முன்னதாக அல்லாஹருடைய தூதர் இஸ்லாமிய மார்க்கத்துடைய அமல்களில் மிக உயர்ந்த அமலாக கொண்டு வருவது தொழுகை நேரத்தில் தொழுவது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹமது ரசோல்லா சொல்லு அலிஹி வல்ல சொன்னார்கள் அஸ்ஸலார் இந்த மார்க்கத்துடைய தூண்களில் தொழுகை மிக முக்கியமான ஒரு தூண் அல்லாஹுடத்தில் ஒரு அடியான் தன்னை நெருக்கமாக்குவதற்கு அமல்களில் மிக உயர்ந்த அமலை ஒரு அடியான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் அவன் தேர்ந்தெடுக்க வேண்டிய மிக முக்கியமான அமல் தொழுகை அல்லாஹுடைய கூறினார்கள் அல்லாஹுடைய தூதர் கூறுவதாக இஸ்லாம் இஸ்லாமிய மார்க்கத்துடைய கடமையில் தலையான கடமை இஸ்லாமிய மார்க்கத்துடைய தூண்களில் மிக முக்கியமான ஒரு தூண் அஸ்வலர் அல்லாஹு அக்பர் இஸ்லாமிய மார்க்கத்துடைய தலையான கடமை இஸ்லாமிய மார்க்கத்துடைய இபாதத்தில் மிக உயர்ந்த இபாதா இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்கு தேர்ந்தெடுக்க வேண்டிய காரியங்களில் மிக முக்கியமான காரியம் அஸ்வலா அஸ்வலா கண்ணியத்துக்குரியவர்களே மூமின்களுடைய உள்ளத்தின் குளிர்ச்சி மூமின்களுடைய கண்களின் குளிர்ச்சி மூமின்களுடைய வாழ்க்கையின் குளிர்ச்சி அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்னுடைய கண்களின் குளிர்ச்சி ஆக்கப்பட்டிருக்கிறது தொழுகையில் அல்லாஹ் அக்பர் தொழுகை கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உலகத்துடைய வாழ்க்கையுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் விடிவை அல்லா இந்த தொழுகையில் வைத்திருக்கிறான் உங்களுடைய வாழ்வில் பிரச்சனையா உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது உங்களுடைய பொருளாதாரத்தில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது இதோ உங்களுடைய உள்ளத்தில் பிரச்சனையா இந்த உலகத்துடைய நெருக்கடியால் உங்கள் உள்ளம் வாடுகிறதா இதோ உங்களுக்கு வெளியேறுவதற்காக அல்லாஹ் ரப்புல் அலமீன் இந்த தொழுகையை வைத்திருக்கிறான்

என்னை தவிர வணங்க அல்லாஹ் இறைவன் நபி யாரும் இல்லை ஃப அபுதுனி நீங்கள் என்னையை வணங்குங்கள் மூசா அது மட்டுமல்ல என்னை வணங்குகிறீர்கள் ஏனென்றால் என்னை வணங்குவதற்கு உங்களுக்கு மிக முக்கியமான தேவை வ என்னுடைய நினைவை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவதற்காக என்னுடைய நினைவிற்காக நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள் மூசா என்று அல்லாஹ் கூறுகிறார் ஆம் அல்லாஹுடைய நினைவு தொழுகையில் தான் இருக்கிறது அல்லாஹுடைய பேச்சு பேச்சுடைய நினைவு தொழுகையில் தான் இருக்கிறது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யார் இந்த நினைவை விட்டு தூரமாக ஆகிறார்களோ அவர்களை பற்றி என்ன சொல்கிறான் தெரியுமா ஓமன் அலஹூ மலை சபவங்க அல்லாஹ் யார் அல்லாஹுடைய நினைவை விட்டு தூரமாகிறார்களோ அல்லாஹுடைய நினைவை புறக்கணிக்கிறார்களோ தொழுகையை புறக்கணித்து செல்கிறார்களோ தொழுகையை விடுபவர்களை கேளுங்கள் தொழுகை அலட்சியப்படுத்துபவர்களை கேளுங்கள் தொழுகையுடைய தவறவிடுபவர்களை கேளுங்கள் அவர்களுக்கு நெருக்கடியான வெற்றியை தேடுகிறீர்கள் நிம்மதியை தேடுகிறீர்கள் உலகத்துடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த பதவிகளை அடைய வேண்டும் என்பதற்காக உங்களுடைய வாழ்வை அழிக்கிறீர்கள் ஆனால் தொழுகையை உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எடுத்துக் கொள்ளவில்லை என்றால் நீங்கள் செல்லக்கூடிய எல்லா வழிகளும் நீங்கள் தேடக்கூடிய எல்லா வெற்றிகளும் உங்களுக்கு நெருக்கடியாக உங்களுடைய செல்வமோ உங்களுடைய குழந்தைகளோ அல்லாஹுடைய நினைவை விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம் யார் அப்படி யாரை எப்படி திருப்புகிறதோ அவர்கள் மிகப்பெரிய நஷ்டவாதிகளாக விடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் தஸ்தீர் கலையுடைய எல்லா ஆசிரியர்களும் சொல்கிறார்கள் அல்லாஹ் இங்கே அவருடைய நினைவை விட்டு திருப்பி விட வேண்டாம் என்று சொல்கிறானே இதனுடைய அர்த்தம் தொழுகையை விட்டு உங்களுடைய குழந்தைகளோ தொழுகையை விட்டு உங்களுடைய செல்வங்களோ தொழுகையை விட்டு உங்களுடைய வியாபாரமோ தொழுகையை விட்டு உங்களுடைய உலக வாழ்வோ எதுவும் உங்களை திருப்பி விட வேண்டாம் அப்படி திருப்பி விட்டால் உங்கள் செல்வமோ உங்களுடைய குடும்பமோ உங்களுடைய ஊரோ உங்களுடைய நாடோ உங்களுடைய தொழிலோ உங்களுடைய செல்வமோ உங்களுடைய படிப்போ நீங்கள் மிகப்பெரிய நஷ்டவாதிகளாக மாறிவிடுவீர்கள் எதில் நஷ்டம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த வசனத்தின் மூலமாக எமக்கு உணர்த்துகிறார் பதிவு செய்கிறார்கள் அபு ஹுரேரா அல்லாஹ் அவர்கள் கூறுவதாக தொழுகையின் சிறப்பை கேளுங்கள் மோமின்களே அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூல் அல்லா சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் கேட்டார்கள் சஹாபாக்களை பார்த்து உங்களுடைய வீட்டின் வாசலின் அருகே ஆறு ஓடுகிறது அந்த ஆட்சில் ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை நீங்கள் குளித்தால் உங்களுடைய உடம்பில் உங்களிடத்தில் அழுக்குகள் ஒட்டுமா அழுக்குகள் இருக்குமா சஹாபாக்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரு எந்த அழுக்கும் இருக்காது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசுல்லாஹ் صلى الله عليه செல்லம் சொன்னார்கள் நீங்கள் எப்படி ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை நீங்கள் குளித்தால் உங்களுடைய உடம்பில் அழுக்குகள் இருக்காதோ அது போன்று பாவங்களை அல்லாஹ் அழித்து விடுவான் அல்லாஹு அகிவர் அல்லாஹு அகிவர் அல்லாஹுடைய தூதர் பார்த்து மிக உயர்ந்த கேள்வியை கேட்டார்கள் உங்களுடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்துகள் அல்லா உயர்த்தப்பட வேண்டுமா யாருக்கு வேண்டாம் இந்த சிறப்பு யாருக்கு வேண்டாம் இந்த சிறப்பு பாவங்களையும் செய்து செய்து அல்லாவிடத்திலே அந்தஸ்தை ஒவ்வொரு நாளும் குறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எமக்கு இந்த கேள்வியுடைய பதில் மிக முக்கியமானது இல்லையா கேளுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசோ அல்லாஹ் சொல்லல்லாஹ் வேலி சொன்னார்கள் செல்லம் அவர்கள் பேசுவது மனோ இச்சை அல்ல அல்லாஹ்னுடைய வகை கேட்டார்கள் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்தப்பட வேண்டுமா ஆம் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லல்லாஹ் ஹீவர் செல்லம் சொன்னார்கள் இஸ்பாஹுல் ஆடல் மக்கா அரி கடினமான நேரத்தில் ஒபூவை மேற்கொள்ளுங்கள் வகஸ்ரது ஹுபா இல்லல் மஸ்ஜித் தொழுகைக்காக பள்ளிக்கு அதிக எட்டுகளை வைத்து நடந்து செல்லுங்கள் மேலும் சொன்னார்கள் ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பாருங்கள் அல்லாஹ் அகிபார் ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பாருங்கள் எதிர்பார்த்தால் அதுதான் அல்லாஹுடைய பாதையில் உங்களை இணைத்துக் கொள்ளுதலாகும் அல்லாஹுடைய பாதையில் இணைத்துக் கொள்ளுதலாகும் அல்லாஹுடைய பாதையில் இருத்தலாகும் இது அல்லாஹுடைய தூதர் முஹம்மது அலிஹி வல்லம் அவர்கள் சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி தொழுகையுடைய சிறப்புகள் நீண்டு கொண்டே போகிறது தொழுகையுடைய சிறப்புடைய அம்சங்கள் எம்முடைய குர்ஆன் ஹதீத் முழுக்க பரவி கிடக்கிறது